இன்றைக்கு கூட நிறைய விஞ்ஞானிக்கு தெரியாது. இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கான், மலைகள் வந்து முளைகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறான். இந்த மலைகள் முளைகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன, மலை மாத்திரம் இல்லைன்னு சொன்னா பூமி பேலன்ஸ் தவறி போயிடும். ஏன் முளைகளாக நட்டி வைக்கப்பட்டிருக்கு? எப்படி முளைகளாக நட்டு, எதுல கொண்டு நட்டி வச்சிருக்குது? பூமியில பல படித்தரங்கள் இருக்குது. கட கனமான பகுதி, லேசான பகுதி, இப்படி பல படித்தரங்களை கொண்டிருக்கிறது. அது சுத்தக்கூடிய நேரத்தில் பேலன்ஸ் தவறிடும். ஒரே மாதிரியா இருந்தா தான் ஒழுங்கா சுத்தும். லேசானதும் கனமானதுமா இருந்தா இது இப்படி சுத்த அது இப்படி சுத்த ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி எல்லாம் வராம இந்த மலையை கொண்டு இறுக்கி கடைசி வரைக்கும் ஆணி அரைஞ்ச மாதிரி வச்சிருக்கு இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்றான். மலைகளை நாம் முளைகளாக ஆக்கி இருக்கிறோம்னு சொல்லி கற்பனை பண்ண முடியாத காலத்துல திருக்குரான் சொல்லக்கூடிய உண்மை இன்னைக்கு பதினாலாம் நூற்றாண்டுல மெய்ப்பிக்கிறான். இப்படி என்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்க ஒருக்கா Quran ஐ படிங்கள். நான் கேட்பது என்ன தெரியுமா? முகமது நபி அவர்கள் கடவுள் வார்த்தைன்னு கொண்டாந்து தந்தார் ஒரு புத்தகத்தை. இது கடவுள் என் வார்த்தை இல்லைன்றாரு. அப்ப கடவுள் சொன்னால் எப்படி இருக்குமோ, கடவுள் நம்ம ஒரு சக்தியா நினைக்கிறோம்ல, அவர் சொன்னா எப்படி இருக்கணும்? தப்பு இருக்கக்கூடாது. கடவுள் பொய் சொல்ல முடியாது. பூமி தட்டேன்னு கடவுள் சொன்னார்னு அதுல அவுட் ஆயிரும். பூமி உருண்டேன்னு சொல்லப்பட்டிருக்குது, அது அதே மாதிரி இருக்குது. பூமி சுத்துது, சுத்துதுன்னு ஒத்துக்குவான். அன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பூமி சுத்துதுன்னா சுத்துனா நான் உளுந்துருவானேமா. அப்படிப்பட்ட காலத்திலேயே பூமி சுத்துது. இப்படி எல்லா உண்மைகளையுமே அது விஞ்ஞானமும் Quran உம் என்ற தலைப்பில் கூட நம்ம ஒளிநாடாக்கள் அதை வெளியிட்டிருக்கிறோம். அதை கூட நீங்க பார்த்துக்கலாம். மாரிஸ் புகையில் என்ற ஒரு பெரிய விஞ்ஞானி, அவர் விஞ்ஞான ஒளியில் பைபிளும் Quran உம் என்று புத்தகம் எழுதி Tamil ல கூட வந்திருக்குது. அவர் ஆய்வு பண்ணி பெரிய விஞ்ஞானி, அவர் ஆச்சரியத்துல மூழ்கி போகிறார். நாங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்த வகையில இந்த நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு விஞ்ஞானியுடைய புத்தகத்துக்கு நிகராக இந்த திருக்குரான் அமைஞ்சிருப்பதற்கு ஆச்சரியம் என்று மாரிஸ் புகையில் சொல்றார். அந்த புத்தகமும் நம்ம நம்மள்ட்ட கிடைக்காது, வெளியிட்டிருக்கிறோம். அப்ப மேலை நாட்டு விஞ்ஞானி தான். எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, நபிகள் நாயகம் கொண்டு வந்த திருக்குரான் தான் கடவுள் வேதம்னு நாங்க நம்புறோம். அந்த வேதமே அது கடவுள் வேதமா தான் இருக்கும் என்பதற்கு சாட்சி சொல்லுது. வேற கடவுள் நாங்க பார்க்கல. சில சில அறிகுறிகளை வச்சுதான் நம்ம கடவுளை நாங்க நம்புறோம், பார்த்து நம்பல. ஆமா, ஒரு அந்த மனிதர் வந்து நான் கடவுள் தூதர்னாரு, அது ஆயிரத்தி நானூறு வருஷமா பாதுகாக்கப்படுது. Quran வந்து திருத்தப்படவே இல்லை. மற்ற மற்ற வேதங்கள் மாதிரி எல்லாம் அதுல கைவரிசைகளோ நீக்குதலோ கிடையாது. அதே புத்தகம் தான் இன்னைக்கும் இருக்குது. அதை முழுசாக நீங்கள் படித்து இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி வந்த மாதிரி இருக்குதா, இன்னைக்கு வந்த மாதிரி இருக்கா நீங்க யோசிக்க. அந்த அறிவியல் விஷயங்களை பத்தி விண்வெளி பயணத்தை கூட Quran சொல்லுது. மனிதர்களே, நீங்கள் விண்ணுக்கு போகலாம், அழகாக போங்கள். எப்ப போக முடியும்? லா தன்புதுன இல்லாபி சுல்தான், ஒரு பவரை உண்டாக்கி கொண்டுதான் போக. சுல்தான்னா பவர், மன்னர சுல்தான் வாங்க, பவர் இருக்கிறதுனால இல்லாபி சுல்தான், ஒரு பவர் இருந்தால் தான் நீங்கள் போக முடியும். அந்த மின்சக்தி பவரையும் கூட திருமறை Quran சொல்லுகிறது. விண்வெளி பயணம் போனால் எப்படி இருக்கும் அனுபவம்? விண்வெளி பயணம் நீங்க நான் போனது கிடையாது, போனவர்கள் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் போயிருப்பாரா? அதை அனுபவிக்க முடியுமா? Quran சொல்லுகிறது அன்னமா எஸ் ஆது பிசமா, அதாவது நல்ல செய்திகளை கேட்கும் பொழுது சில உள்ளங்கள் சுருங்கி விடுகின்றன.
இறுகி விடுகின்றன, தடு அதாவது படபடக்க ஆரம்பித்து விடுகின்றன சொல்லும் பொழுது அதுக்கு உதாரணம் காட்டுகிறது திருக்குரான். எப்படி என்று கேட்டா, விண்வெளியிலே பயணம் செய்பவனுடைய இதயம் எப்படி படபடக்குமோ அப்படி சுருங்கி விடுகிறது என்று சொல்லி திருக்குரான் சொல்லுது. விண்வெளியில பயணம் செய்யற பத்தி அவருக்கு எப்படி தெரியும்? விண்வெளிக்கு போக முடியும் என்று கற்பனை செய்ய முடியாத காலத்துல போகலாம் என்று சொல்லி அதுக்குரிய பவரை உண்டாக்கிட்டு போன்னு சொல்லி போனால்.
பெயர் கே முருகன், KALLAKURICHI. Islam மதம் உள்பட அனைத்து மதங்களிலும் உள்ள தங்களை போன்ற ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், இறைவனால் இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கிறது, அனைத்து ஜீவராசிகளையும் மனிதன் உட்பட அனைத்து ஜீவராசிகளையும் இறைவன் தான் படைத்தான், இறைவன் தான் உலகை வழிநடத்தி செல்கிறான் என்றதிலே கருத்து வேறுபாடு யாருக்குமே இல்லை. ஆனால் நம்மை எல்லாம் இறைவன் தான் படைத்தான் என்று சொல்லும்போது அனைத்து மனிதர்களையும் அனைத்து மதத்தில் உள்ளவர்களையும் நல்ல முறையில் இறைவன் வாழ வைக்க கூடாதா? உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், குறுக்கு வழியிலே செல்பவர்கள் பணக்காரர்களாகி விடுகிறார்கள், பிட்டடிப்பவன் பாஸ் பண்ணி முன்னுக்கு வந்து விடுகிறான், குறுக்கு வழியிலே பணத்தை கொடுத்து வேலை வாங்கி வேலை வாங்கி கொண்டு செல்கிறார்கள், கொள்ளையடிப்பவர்கள் மாட மாளிகைகள் கூடகோபுரங்கள் என்று சகல சௌகரியங்களை ஏசி வசதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் செல்லும் போது நியாயமான வழியிலே செல்லக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் தவறான வழியிலே இறங்குகிறார்கள். கொள்ளையடிப்பது, திரும்ப வந்து கற்பழிப்பது, இன்னும் சில திருடுவது போன்ற வழிகளில் இறங்குகிறார்கள். இதற்கெல்லாம் இறைவன் என்ன சொல்ல போகிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நம்ம எல்லாம் படைத்தது இறைவன் என்று சொன்னால் அனைவரையும் நல்ல முறையில் வாழ வைக்க கூடாதா என்பது என்னுடைய கேள்வி.
சகோதரர் வந்து அழகான கேள்விதான் கேட்டிருக்கிறாங்க. அதாவது கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, எல்லாரும் கடவுள் இருக்கிறாரு சொல்றீங்க, எல்லா மதங்களும் கடவுள் இருக்கிறத ஒத்துக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாரையும் நல்லவரா படைச்சிருக்க வேண்டிய படைக்கும் பொழுது அதுல என்ன ஒருத்தன் திருடன், ஒருத்தன் போக்கிரி, ஒருத்தன் பித்தலாட்டக்காரன், ஒருத்தன் விபச்சாரம் பண்றவன், ஒருத்தன் குடிகாரன், இதெல்லாம் தேவையா அப்படின்னு ஒரு அழகான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி தப்பு செய்யறவன் நல்லா வேற இருக்கிறத பாக்குறோம். திருடுறவன் நல்லா இருக்கிறான், மோசடி செய்யறவன் குறுக்கு வழியில போறவன் நல்லா செழிப்பா வசதி வாய்ப்போட இருக்கிறான், அப்ப அவனுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாதா அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கேள்வி. ஆனா Islam வந்து இதுக்கு அழகான ஒரு பதில சொல்லுது. என்ன பதில் சொல்லுதுன்னா, இந்த உலகத்துல கடவுள் நம்மளை படைக்கும் பொழுது ஆடு மாடு மாதிரி நம்மளை படைக்கல. நம்மளை கடவுள் எப்படி படைச்சிருக்காருன்னு கேட்டா, இது நல்லது இது கெட்டது என்று தீர்மானிக்கிற அறிவை கொடுத்து பயன்படுத்தி படைச்சிருக்கிறார். ஒருத்தன் குடிக்க போறான், அந்த குடிக்கிற அந்த மதுபானத்தை கையில எடுத்தவன அது நல்லதா கெட்டதான்னு தீர்மானிச்சு அதை கீழையும் கொட்டலாம் வயிற்றுலையும் கொட்டிக்கலாம். ரெண்டு அவனுக்கு முடியுமா இல்லை, யாரும் தடுக்கல. ரெண்டு காரியத்தையும் செய்ய சக்தி பெற்றவனாகத்தான் மனிதன் வந்து படைக்கப்பட்டிருக்கான். ரெண்டையும் அலசி ஆராய்ந்து அதை முடிவெடுக்கக்கூடிய அறிவை கடவுள் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறாரு. கொடுத்துட்டு இந்த உலகம் ஒரு டெஸ்ட், பரீட்சை என்று கடவுள் சொல்றாரு. இஸ்லாமிய மார்க்கத்துல, வேற மார்க்கத்துல எப்படின்னு நமக்கு தெரியல. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களுக்கு வைக்கப்பட்ட ஒரு பரீட்சை.
பரீட்சையில சோதனைக்காக வேண்டி உங்க முன்னாடி சில கேள்விகள் கேட்கப்படும். அதை ஒழுங்கா நீங்க தயாரித்து தேர்ந்தீர்கள் சொன்னா உங்களுக்கு பரிசு தரப்படும். தோத்து போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து பரிசு கிடையாது, தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பகுத்தறிவு என்ற ஒன்றை கொடுத்துட்டு இது இதை செய்யாதப்பா, இது இதை செய்யின்னு சொல்லிருச்சு. இப்ப இந்த காரியத்தை செய்வதும் செய்யாம இருக்கிறதுக்கு நமக்கு உரிமையை தந்த பிறகு அதுக்கு ஏற்றவாறு தான் தண்டனை பரிசு கொடுக்க முடியும். எல்லாரையும் ஒரே மாதிரி படைச்சு வச்சுட்டான்னு வைங்க கடவுள், அப்ப பரிசு கொடுக்கறதுக்கு அர்த்தமே இல்லை. எல்லாரையும் ஒரே மாதிரி படைச்சிட்டா எந்த அடிப்படையில் அவருக்கு பரிசு கொடுக்கிறது? இயல்புலையே நல்லவரா இருந்தா எப்படிங்க பரிசு கொடுக்கிறது? அவர் என்ன மாதிரி ஒரு தியாகம் பண்ணா தான் பரிசு கொடுக்க முடியும். அதாவது ரெண்டு செய்ய வழி இருக்கணும், இதை தேர்ந்தெடுத்து இதை அவர் விடணும். குடிக்கவும் வழி இருக்கணும், குடிக்காம இருக்கவும் வழி இருக்கணும். இது வேணாம் எனக்கு, இது வேணும், தேர்ந்தெடுக்கணும். குறுக்கு வழியில போறதுக்கு நேர் வழியில போறதுக்கும் வழி இருக்கணும். எனக்கு வேணாம் குறுக்கு வழி, கோடி கோடியா கிடைச்சாலும் எனக்கு வேணாம், இதனால பாதிக்கப்படுறாங்க கொஞ்சம் பேரு, நான் நேரான வழியில போறேன், கொஞ்சம் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஒண்ணும் கிடை ஒண்ணும் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கும் பொழுது அவன் வந்து கடவுளுக்காக கொஞ்சம் தியாகம் பண்றான். அப்ப கடவுளுக்காக வேண்டி தியாகம் செய்து பக்குவப்படுத்துறவனுக்கு பரிசு கொடுக்கணும்னு கடவுள் நினைக்கிறார். அந்த அடிப்படையில தான் Islam சொர்க்க நரகத்தை வச்சிருக்கே தவிர, நரகத்துக்கு போறதுக்கு நியாயம் அவன் செயல்னாலதான் போறான், சொர்க்கத்துக்கு போறதுக்கு அவன் செயல்னாலதான் போறான். பகுத்தறிவு இல்லாம ஆடு மாடு மாதிரி நம்மளை படைச்சி இருந்தா அப்ப இந்த கேள்வி கேட்கலாம், என்னங்க எங்களுக்கு சுதந்திரமே இல்லை, நாங்க ஒரே மாதிரி தான் போற மாதிரி படைக்கப்பட்டிருக்கிறோம், நல்லது கெட்டது எங்களுக்கு தீர்மானிக்க முடியலன்னு கேட்கலாம். பகுத்தறிவு கொடுத்துட்ட காரணத்தினால அதை எப்படி ஒரு மனிதர் யூஸ் பண்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சொர்க்க நரகத்தை Islam அமைச்சு வச்சிருக்கு. இருபது நிமிடம்.
மரியாதைக்குரிய Islam ஒரு இனிய மார்க்கம் என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, நான் இந்த மாவட்டத்தோட திராவிட கழக மாவட்ட செயலாளர். அந்த முறையிலே ஒரு வேண்டுகோளை வைக்கலாம் என்பதுதான் என்னுடைய எண்ணமே ஒழிய, ஈரோட்டு கண்ணாடியை போட்டு பகுத்தறிவு சிந்தனைப்படி சில கேள்விகளை கேட்டு சங்கடப்படுத்த நான் வரவில்லை. நாங்கள் கள்ளக்குறிச்சியை சார்ந்தவர்கள். இங்கே இருக்கின்ற ஒரு பெரிய பிரச்சனையை உங்கள் முன்னிலையில் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். இங்கே உங்கள் அல்லா கோயிலுக்கு பக்கத்திலே மற்றவர்கள் இசை வாசித்துக் கொண்டு சென்றால் ஒரு கல்யாணத்திற்கோ அல்லது ஒரு காரியத்திற்கோ ஒரு டெட் பாடி எடுத்துக்கொண்டு போகும் போதோ இசையை வாசித்து செல்லுகின்ற பொழுது அதை தடை செய்கிறீர்கள். நாங்களும் அந்த மக்களோடு எதற்கு வம்பு செய்வானே மனித நேயத்தை கருதி நிறுத்திக் கொள்ளுகிறோம், நிறுத்திக் கொள்ளுகின்றார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் காரர்கள் வருடா வருடம் அதில் மேளம் அடிக்க வேண்டும், முஸ்லிம்களிடத்தை ஏதோ ஒரு வம்பு சட்டம் இழுக்க வேண்டும் என்பதற்காகவே அதை கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது இந்த சென்ற ஆண்டு அடித்து விட்டு சென்று விட்டு.